என்ன பதினெட்டு பட்டி வந்தாச்சாப்பா?
இவரை விட இவங்க அப்பா தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஏன்னா
இன்னைக்கு அந்த ஊர்ல சீரியஸா சொல்றேன், ஒரு முப்பது வீட்டுல அடுப்பு எரியுதுன்னா அவங்க அப்பா தான் காரணம்.
சூப்பர்.
அவர் தான் சிலிண்டர் போடுறாரு. ஐயா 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 ஐயா.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
மா, முருகனுக்கு ரெண்டு பொண்டாட்டியாமே.
ஆமாங்க, நான் கூட கேள்விப்பட்டேன். பாஞ்சாலிக்கு அஞ்சு புருஷனாமே.
எங்க சுப்பிக்கிட்டு இருக்க?
என்ன என்னையா உன்னை விட ரெண்டு லீடிங்.
अच्छा ठीक।
சாவுல புளிய மரத்துல சாவும்ல செத்த பையில தூக்கு போட்டு சாவு.
பாம்பு ஓகே, அது என்ன பக்கத்துல கேமரா?
பாம்பு படம்.
அன்னைக்கு நான் இவர் முகத்துல ஒரு தேஜஸ பார்த்தேன். எதையோ சாதிச்ச ஒரு சந்தோஷம் இவர்.
அப்பவே நீங்க ஒரு அரிய வகை உயிரினம் தான். உங்க பின்னாடி வர்ற ஜெனரேஷன் உங்களை பார்த்து படிச்சு கத்துக்கணும்.
என் பொண்டாட்டி இருக்காளே, அவ ஒரு பேய் பிசாசு. வாழ்க்கப்பட்டு என் வாழ்க்கையே வீணாயிருச்சு மாப்பிள.
ஓலி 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 ஓலி.
ஓ, நம்ம மைண்ட் அங்க போகுது. அடி பல்லகளெல்லாம் உடைச்சு போடுவேன். படிக்க தெரிஞ்சா படி, தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி சாகாத சொல்லிவிட்டு.
சத்திய சோதனை.
அடே பேயில போமா. இலே இல்ல, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. காமிச்சிட்டா அது இப்படியால.
வீட்டுல விசுவாசமா இருக்கிற அவனுக்கே இந்த நிலைமைனா, வீட்டுல திருடி திருடி திங்கிற நம்ம அவங்க கையில கிடைச்சா பிதிக்கிடுவாங்களே.
அவனை ஒரு வாரம் சிறையில் அடைத்து குதிரைக்கு போடும் கொள்ளை உணவாக கொடுங்கள். ஒருவேளை மட்டும். நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
ஆபரேட்டர், இந்த சீன் இன்னொரு வாட்டி போடுப்பா.
സൂപ്പർ ആയിട്ടുണ്ട്, സൂപ്പർ ആയിട്ടുണ്ട്. അത് തന്നെ കിട്ടിയത്, അത് തന്നെ കിട്ടിയത്.
ரெண்டு பத்திர பக்கத்து பக்கத்துல பாத்துட்டியா? சும்மா வெள்ள வெள்ளையேன்னு இருக்கு.
मेरे पास कोई अल्फाज नहीं है, मुझे माफ कर दे आप लोग सारे, मुझे छुट्टी दे दे, मैं इस दुनिया से छुट्टी चाहता हूं। आप
என்னங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
தப்புஸ்டானே.
இத வந்து சொல்ல உனக்கு வெக்கமா இல்ல?
நான் என்ன லவ்வா சொல்றேன் வெக்கப்பட?
நான்லாம் தொழில் பண்றப்ப எத்தனை பொம்பளை வச்சுனேன்? கொலை பண்ற சொன்னா சாரிண்ணே. போட போன இடத்துல நம்மள்ட்ட பொருள்னா அவன் பொருள் எடுத்து அவனையே போடணும்.
அப்ப அவன் பொருள் கொண்டு வரலைனா?
எப்படி மிஸ் ஆனா?
அண்ணே, அவன் என் ஃப்ரெண்டுண்ணே.
ஃப்ரெண்டு விட்டு வந்துட்ட. இந்த உலகத்திலேயே சாதி மதம் பார்க்காத ஒரே உறவு என்ன உறவு தெரியுமா?
ம் தெரியுண்ணே.
என்னது?
உடல் உறவு.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
എനിക്കൊരു ഐഫോൺ വാങ്ങിച്ചാൽ കൊള്ളാന്നുണ്ട്. അതിനെന്താ അമ്മ പറഞ്ഞ എട്. പക്ഷെ ഏത് കമ്പനി എടുക്കും? എന്തരമ്മ അമ്മയ്ക്ക് ഇത്രയ്ക്ക് അറിഞ്ഞൂടെ? ഓപ്പോരത്.
என்னடி இது?
ഓപ്പോ ഒരു ഐഫോൺ തന്നെ എടുക്കാം അല്ലേ? ഓ നല്ല ക്യാമറ ഒക്കെ ക്വാളിറ്റിയാണ്.
என் வாழ்க்கையில இன்னும் நான் எல்லா கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
நாங்கெல்லாம் சரக்கு மோந்து பார்த்தே ஒரிஜினலா டூப்ளிகேட்டான்னு கண்டுபிடிக்கிறாள்டா. அப்பா டேய் ஆலி வாயா, பிளான் பண்ணி சதி வேற பண்ணிட்டலவா? அடே அடே இங்க பாருவா, அப்படி சிரிக்காதா அம்மி பாவாயா.
நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லாவே இருக்க மாட்டடா.
சித்திரை, வைகாசி, மாசி, ஆடி, ஆடிப்பெருக்கு, மார்கழி, மாசி, தை, பொங்கல், பங்குனி, அமாவாசை, பௌர்ணமி, திருக்கல்யாணம், ஆயுத பூஜை, தீபாவளி பண்டிகை, அவ்வளோதானே.
படிடா, ஒழுங்கா படிடா, நீ படிச்சு பெரிய ஆளாகணும்டா.